வரலாற்று முக்கியத்துவம் மிக்க ஒரு தீர்ப்பு உச்ச நீதிமன்றத்திலிருந்து இந்திய மக்களுக்கு கிடைத்திருக்கிறது. தமிழ்நாடு சட்டமன்றத்திற்கு கிடைத்த வெற்றி மட்டுமல்ல, ஒட்டுமொத்த இந்தியாவின் அனைத்து மாநிலங்களுக்கும் கிடைத்த மகத்தான வெற்றி. சட்டவிரோதமான செயல்ல ஒரு கவர்னர் ஈடுபட்டிருக்காருங்கய்யா.
ம். இப்ப
கேவலம் இல்லையா ஒரு ஆளுநருக்கு? எங்க கவர்னர் கையெழுத்து போடாமலே நீங்க கையெழுத்து போட்டதாக நாங்க சொல்றோம்னா ஒரு கவர்னருக்கு எவ்வளவு அசிங்கம். ஆனா அவங்களுடைய சிந்தனையில இப்ப எப்படி இருக்கு தெரியுமா?
ம், ம், ம்.
உங்களுக்கு சங்கிகளை பத்தி மனசுல வச்சுக்கோங்க, அவங்களுக்கு இந்த மாநிலங்களே பிடிக்காது. கொஞ்சமாவது வெட்கமான சூடு சொரண இதுல ஏதாவது ஒன்று இருந்தால் உங்களுடைய செயல் சட்ட விரோதமானது, நீங்க ஒப்புதல் தராவிட்டாலும் நாங்க தர்றோம் யா.
ம். ம், ம். ம். ETamil News பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணல் நிகழ்ச்சியில நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மூத்த தலைவர் மரியாதைக்குரிய பேராசிரியர் அருணன் அவர்கள் தான் இணைஞ்சிருக்காங்க. ஐயா வணக்கம்.
வணக்கம் தம்பி.
இன்றைய தினம் உச்சநீதிமன்றத்துல ஒரு தீர்ப்பு, நாடு முழுக்க ஒரு மாநில தன்னாட்சி, குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒரு கோர் இஷ்யூன்னு சொல்லலாம். குறிப்பா அவங்களுடைய கொள்கையாக இருக்கக்கூடிய ஆட்டுக்கு தாடி எதற்கு, நாட்டுக்கு ஆளுநர் எதற்கு அப்படின்ற முழக்கம் தான் பேரறிஞர் அண்ணா பெருந்தகை திராவிட முன்னேற்ற கழகம் துவக்க காலத்துல அந்த முழக்கத்தை முன் வச்சிருந்தாரு. இன்னைக்கு நிலுவையில் இருந்த 10 மசோதாக்களுக்கு உச்சநீதிமன்றம் தங்களுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி வந்து ஒப்புதல் கொடுத்திருக்கிறாங்க. ஆளுநருக்கு பல கண்டனங்களை வந்து தெரிவிச்சிருக்கிறாங்க. முதல் கட்டமாக இந்த தீர்ப்பை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
இது ஒரு வரலாற்று முக்கியத்துவம் மிக்க நாள். காரணம், வரலாற்று முக்கியத்துவம் மிக்க ஒரு தீர்ப்பு உச்ச நீதிமன்றத்திலிருந்து இந்திய மக்களுக்கு கிடைத்திருக்கிறது. நான் கூட இவ்வளவு எதிர்பார்க்கல. நிச்சயமாக கவர்னருக்கு எதிராகத்தான் தீர்ப்பு இருக்கும் என்று நான் ஊகித்தேன். ஏன்னா நம்ம ஓரளவு படிச்சிருக்கோம் அரசியல் சாசன சரத்துக்களை எல்லாம்.
ம்.
ஆனாலும் இவங்களே புகுந்த சும்மா அடிக்கிற மாதிரி இந்த 10 மசோதாக்களை ரெண்டாவது முறையாக சட்டமன்றத்துல நிறைவேற்றி தந்த பிறகு அதை மறுக்கிற அதிகாரமே உங்களுக்கு கிடையாது. அதை கிடப்புல போட்டது மட்டும் இல்லாம கொண்டு போய் ஜனாதிபதிக்கு மேல அனுப்பியிருக்கீங்க. அந்த அதிகாரம் உங்களுக்கு கிடையாது. ஆகவே அவற்றுக்கு கவர்னர் ஒப்புதல் கொடுத்ததாக நாங்கள் தீர்ப்பு தருகிறோம்.
ம்.
இப்படி யார் எதிர்பார்த்தா அப்படி சொல்றேன்.
அதனாலதான் சொல்றேன், இது ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க தீர்ப்பு.
ம்.
இந்த நாளும் வரலாற்றில இடம் பெறப்போகுது.
ம்.
முதலமைச்சர் ரொம்ப உற்சாகத்தோட சட்டசபையில இதை அறிவிச்சார். அந்த பேச்சை நான் இப்ப கேட்டுட்டு வர்றேன். அவர் ஒரு முக்கியமான அம்சத்தை குறிப்பிடுறார்.
ம்.
இது தமிழ்நாட்டுக்கு கிடைத்த வெற்றி மட்டுமல்ல, தமிழ்நாடு அரசு, தமிழ்நாடு சட்டமன்றத்திற்கு கிடைத்த வெற்றி மட்டுமல்ல, ஒட்டுமொத்த இந்தியாவின் அனைத்து மாநிலங்களுக்கும் கிடைத்த மகத்தான வெற்றி அப்படி என்று அவர் சொன்னார்.
ம்.
அது ரொம்ப முக்கியம். காரணம் என்னன்னா, இப்ப நாங்கள் ஆளுகிற கேரளாவுல இதற்கு முன்பு இருந்த ஆளுநர் ஏகப்பட்ட ஆரிஃப் முகமது கான் ஏகப்பட்ட இடையூறுகளை கொடுத்தார்.
ஆரிஃப் அகமது கான். ம். ம்.
இதே மாதிரி மசோதாக்களை சட்டசபை நிறைவேற்றி அனுப்புனா அதுக்கு ஒப்புதல் தர்றதில்லை, கடப்புல போடுறது.
ம். ம்.
பிறகு எனக்கு அதிகாரம் இருக்குன்னு அவர் வாட்டு ரோட்ல, ஆமா ரோட்ல இறங்கி தகராறு ஒரு முறை நல்லா ஞாபகம் இருக்கு எனக்கு.
ஆய்வுகளில் ஈடுபடுவார். ம்.
தெருவுல இறங்கி பெரிய விவகாரம் பண்ணிட்டுலாம் கிடந்தார்.
ம். ம். ம்.
அப்ப கேரள அரசும் வழக்கு தொடுத்து, பஞ்சாப்ல அதே போல வழக்கு வந்து, மேற்கு வங்கத்துல இதே போல, அதுவும் குறிப்பாக பல்கலைக்கழகங்கள் தொடர்பான மசோதாக்கள், அதனுடைய வேறு சில கூறுகள் சம்பந்தமான விஷயங்கள், இதுல பூரா கட்டையை கொடுத்தாரு மேற்கு வங்க ஆளுநர்.
ம். ம்.
இப்படி இதெல்லாம் பாருங்க, பாஜக அல்லாத கட்சிகள் ஆளுகிற மாநிலங்கள்.
ம். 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 ம்.
இங்கதான் பாஜக ஆளுகிற மாநிலங்கள் அப்படியே ஆளுநர்கள் அப்படி ரொம்ப நல்லபடியா நீட் நேரத்துல கையெழுத்து போடுவாங்க. எப்படி நம்ம ஜனாதிபதி நீட் நேரத்துல கையெழுத்து போட்டார்ல, இந்த வக்ஃபு திருத்த மசோதா, ஏங்க ஒரு நாள்லயே கையெழுத்து போட்டாருங்க.
ம். <laughs>
ஒருத்தர் போட்டிருந்தார் பாருங்க, ஏய்யா அது வாசிச்சாவது பார்த்தாங்களா இல்லையா?
ஆமா.
அந்த மேடம் வாசிச்சு பாக்குறதுக்கே ஒரு நாள் வேணும் ஐயா.
ம்.
அப்படின்னா என்ன அர்த்தம்? கண்ணு மூடிட்டு கையெழுத்து போடுவாங்க.
ம்.
அப்ப பாஜக அரசு என்றால் கண்ணை மூடிட்டு கையெழுத்து போடுகிற குடியரசுத் தலைவர் நமக்கு உண்டு.
ம். ம்.
பாஜக மாநில அரசு என்றால் கண்ணை மூடிட்டு கையெழுத்து போடுகிற கவர்னர்கள் நம்மிடம் உண்டு.
ம்.
ஆனால் பாஜக அல்லாத மாநில அரசுகள் என்றால் கட்டையை போடுகிற கவர்னர்களே உண்டு.
ம். ம்ஹ்ம்.
இது என்ன செய்ய முடியும்? அவங்க கேட்டா அதுல சில இதுல இன்னொரு அடுத்த ரொம்ப நல்ல அம்சம் வந்து என்னன்னா, எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் மசோதாக்கள் மீது முடிவு எடுக்கணும், as soon as possible அப்படின்னு ஒரு வார்த்தை மட்டும்தான் இருக்கு.
ம். எஸ். ம்.
இந்த டிவி விவாதத்துல எல்லாம் சங்கிகள் வருவாங்க.
ம்.
சங்கிகளோட அவங்கள இன்னும் ஒரு செட்டு வரும். அவங்கள நான் சிங்கிகள்னு சொல்றேன்.
சங்கிகள்லாம் யாரு சார்?
சங்கி, ஆமா, அது அதை விட கொடுமை.
சக தோழனா?
அது கடக்கட்ட சங்கி என்று நாம சொல்ல, நான் தான் அந்த பேரை பிரபலப்படுத்தினேன்.
<laughs> ம்.
ஒண்ணுமே இல்லையா.
ம்.
ஏன்னா ஒருத்தர் சங்கின்னு சொன்னதை ரொம்ப கோவிச்சுக்கிட்டார்.
ம்.
நான் கூட கேட்டேன், சங்கினா கெட்ட ஆமா, சங்கினா கெட்ட வார்த்தையா, ஏங்க இப்படி கோவிச்சுக்கிறீங்க?
அர்ஜுனமூர்த்தி அவர்கள். <laughs>
சங்கின்னு நான் என்ன சொன்னேன், ராஷ்டிரிய சுயம் சேவாக் சங்கு, இதுதானே உங்க குருபீடத்துடைய பேரு.
சங் பரிவாரை சார்ந்தவர்.
சங்கு தான் அது பேரு. அதுவே அதனுடைய உறுப்பினரை சங்கிங்கிற, அதனுடைய ஆதரவாளர் கைவாள தானே, இதுக்கே கோவிக்கிறீங்கன்னு.
ம்.
அடையப்பா அவர் என்னை மிரட்டினார், அது தனி கதை.
ம்.
ஆகவே அத்தகைய சங்கிகள் RSS சார்ந்தவங்களும் அவங்களுடைய சிங்கிகளும் நேரடியா நாங்கள் RSS இல்லைம்பாங்க, ஆனா அதே கருத்தை எதிரொலிப்பாங்க. இவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா என்ன சொல்லுவாங்கன்னா, என்னங்க அருணன் கையெழுத்து போடணும்னு இப்படி எல்லாம் வம்பா பேசுறீங்க, எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் தானே.
ம். ம்.
ஒவ்வொரு ஆளுநருக்கும் எவ்வளவு சீக்கிரம் என்பதற்கு காலத்தை நிர்ணயித்துக் கொள்ள உரிமை உண்டுன்னு அர்த்தம்.
ம்.
அது சில ஆண்டுகள் கூட ஆகலாம்.
ம்.
இப்படி ஒரு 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 பொது புத்தியில as soon as possible எவ்வளவு சீக்கிரமா அவ்வளவுங்கிறது என்ன, நாட்கணக்கா இருக்கலாம், ஒரு சில மாதங்களா இருக்கலாம். இப்ப பாருங்க, அதே மாதிரி தீர்ப்பு வந்து இதை நான் சொல்லுவேன், ஐயா எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் நாட்கணக்கில் தான் இருக்க முடியும், வருட கணக்கா இருக்கவே முடியாது இல்லைங்கய்யா.
ம். ம். ம்.
உங்க பொது புத்திக்கு அது படலையாலாம் கேட்பேன். அவங்க கவலைப்பட மாட்டாங்க இந்த வாரத்துல. இப்ப உச்ச நீதிமன்றம் இதே விஷயத்தை எடுத்து சொல்லுது. ஏய், அந்த உணர்வு என்ன, அரசியல் சாசனத்தின் உணர்வு என்ன, எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் என்றால் ஆண்டு கணக்கில் இருக்க முடியாது.
ம்.
அப்ப இதுக்கு ஒரு மாசத்துக்குள்ள தீர்ப்பு கொடு, அதுக்கு 3 மாசத்துக்குள்ள தீர்ப்பு கொடு, அது 1 முதல் 3 மாதம், இதை தாண்டவே கூடாதுடான்னு.
ம். ம். ம்.
அதுவே இது எவ்வளவு பெரிய விஷயம் பாருங்க.
இல்ல சார். இப்ப இதுல தான் சந்தேகம் இருக்கு.
இப்ப
இப்போ 1 அல்லது 3 மாதத்திற்குள்ளார காலக்கெடு வந்து நீதி அரசர்கள் வந்து விதிச்சிருக்காங்க இல்லையா? இது வந்து இந்த குறிப்பிட்ட இந்த வழக்கிற்கு மட்டும் வந்து சம்மந்தப்பட்டதா? அல்லது இந்த வழக்கை முன்மாதிரியாக வைத்து நாடு முழுக்க இருக்கக்கூடிய மசோதா நிலுவையில் இருக்கும் அல்லவா? அவைகளுக்கும் இது வந்து இந்த தீர்ப்பு என்பது பொருந்துமா? 1 அல்லது 3 மாதத்திற்குள் ஆளுநர்கள் வந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசாங்கம் அனுப்பக்கூடிய மசோதாக்களை அவர்கள் ஒன்று அவர்கள் ஆட்சேபனை தெரிவித்து அவர்கள் வந்து குடுக்கணும், ரிட்டர்ன் பண்ணணும். அப்படி இல்லாட்டி அந்த மசோதாவை அவர்கள் நிறைவேற்றி ஆக வேண்டும் அப்படிங்கிற ஒரு உத்தரவை இதன் மூலமா வந்து பிரகடனம் ஆகுதாங்கிற கேள்வி இருக்கு.
பொதுவாக உச்ச நீதிமன்றம் ஒரு குறிப்பிட்ட மாநிலம் வழக்கு போடுது. இதுல ஒரு முக்கியமான அம்சம், இந்த வழக்கை எதிர்த்து வாதிட்டது யாரு தெரியுமா?
ம்.
கவர்னர் மட்டுமல்ல, அவருடைய வக்கீல் மட்டுமல்ல, ஒன்றிய அரசும் கூட.
ஓ!
ஒன்றிய அரசுடைய தலைமை வழக்கறிஞர் அதுல வந்து அரசு, ஒன்றிய அரசு சார்பாகவும் வாதிட்டு இருக்கார். ஆகவே இது ஒன்றிய அரசுக்கு மீதான ஒரு சரியான பதிலடி அவங்களுடைய நிலைப்பாட்டுக்கு ஒண்ணு.
பதிலடி.
ரெண்டாவது, ஒரு மாநிலம் தொடர்பான வழக்கு தான் அது. இந்த வழக்குல தீர்ப்பு, இந்த தீர்ப்பு பொதுவாக பொது தன்மை இருக்கு பாருங்க, அது எல்லா மாநிலங்களுக்கும் பொருந்தும் என்பதுதான்.
ம். ஓகே.
பொருந்துதா இல்லையான்னு கூட சில நேரங்கள்ல வழக்கு வரும், எனக்கு தெரியும்.
ம். ம்.
இப்ப வந்து இன்னொரு கவர்னர் வந்து இதே போல இழுத்தடிக்கிறாரு.
ம். ம். ஏன்னா மசோதாக்கள் வந்து மாநில வரம்புகளுக்கு உட்பட்டதாக ஒன்று இருக்கும்.
என்னங்க இந்த
மற்றொன்று மத்திய அரசோடு கன்கரன்ட் லிஸ்ட்ல இருக்கும் சில மசோதாக்கள். இப்ப நீட் தேர்வு ரத்து மசோதாக்கள்லாம் வந்து மத்திய அரசினுடைய ஒப்புதல் வேண்டும் என்கிற ஒரு நிலையில இருக்கும். சோ அது சார்ந்து இருக்கும்னு சொல்ல வரீங்களா சார்?
இல்ல இல்ல, அவங்க இந்த தீர்ப்புல தெளிவா சொல்லிட்டாங்க, நீ எந்த மசோதாவா இருந்தாலும்
ம். ம்.
ம்.
ஒண்ணு 1 மாசம் உடனடியா ஒப்புதல் கொடுக்கறதுன்னா, இல்ல சிக்கல் இருந்துச்சுன்னா அங்க அனுப்புறது, இது எல்லாமே இருந்தாலும் 3 மாசத்துக்குள்ள. ஒரு மசோதா மீண்டும் நிறைவேற்றி அனுப்புனா 1 மாசம் தான்.
ம். ம்.
இப்படி வரிசையா போட்டிருக்கு.
ஓகே.
இது அப்படி என்றால் இது எல்லா மாநிலங்களுக்கும் பொருந்தும் என்றுதான் பொருள், எல்லா மசோதாக்களுக்கும் பொருந்தும் என்றுதான் பொருள்.
ம்.
முடிவு தானே எடுக்க சொல்றாங்க.
ம். ம்.
இப்படித்தான் முடிவு எடுக்கணும்னு சொல்லல, கவனிங்க.
ம். ம். ம்.
முடிவு எடுங்க. ஒண்ணு ஒப்புதல் கொடு, இல்லாட்டி ஆட்சேபனை திருப்பி அனுப்பு, இல்லாட்டி ஜனாதிபதிக்கு அனுப்பு, இவ்வளவுதானே.
ம். ம்.
இதை வந்து ஏன் இழுத்தடிக்கிற? இவ்வளவுதான் பாயிண்ட்.
ம்.
ஆகவே இது கண்டிப்பாக எல்லா மாநிலங்களுக்கும் பொருந்தும் என்றுதான் எனக்கு படுது. அப்படி ஏதேனும் ஒரு மாநிலத்தை வரும்போது வழக்கு போகும்போது என்ன சொல்லுவாங்கன்னா, ஏற்கனவே உள்ள இது விஷயத்துல தமிழ்நாடு விவகாரத்துல உச்ச நீதிமன்றம் தந்த தீர்ப்பு இருக்குன்னு சொல்லி அங்க வந்து அதை மேற்கோள் காட்டி வாதிப்பாங்க, வாதிடுவாங்க.
ம். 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 ஓகே. ம்.
ஆகவே அது பொதுவாக இந்தியாவுக்கான, அதனாலதான் முதலமைச்சர் சொன்ன அந்த வாக்கியத்தை சொன்னேன், இது அனைத்து மாநிலங்களுக்கும் கிடைத்த வெற்றி என்று.
ம். ம்.
இப்ப அடுத்து மிக கேளுங்க தம்பி.
இப்போ ம். ம். அதான் சார். இப்போ நம்ம தமிழக அரசுக்கு முன்னதாகவே தோழர் பினராயி விஜயன் கேரளா முதலமைச்சரா இருக்கட்டும், அதேபோல வெஸ்ட் பெங்காலா இருக்கட்டும், பஞ்சாபாக இருக்கட்டும், இவர்கள் எல்லாம் வந்து ஆளுநர் விவகாரத்துல வந்து வழக்கு தொடுத்திருந்தாங்க. இப்ப நம்முடைய வழக்குக்கு வந்து முன்னதாகவே வந்து தீர்ப்பு கிடைச்சிருக்கு. சோ இப்ப அவர்களுடைய வழக்குகளுக்கு நிலுவையில இருக்கக்கூடிய இப்ப இந்த சூழ்நிலையில வந்து இதே மாதிரியான ஃபேவரபிளான ஒரு தீர்ப்பு வந்து அந்த மாநில அரசுக்கு சார்ந்த வரக்கூடிய கூறுகள் இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்களா?
கண்டிப்பா கண்டிப்பா.
ம்.
ஏன்னா இது வந்து ஒரு பொதுவான அம்சமா தான் இருக்கு. அவங்க அது பூராமே அதான் பேசுறாங்க. அந்த தீர்ப்புடைய முதல் பகுதியை பாத்தீங்கன்னா, இந்த மாதிரி ஆளுநர்களுக்கும் மாநிலங்களுக்கும் இடையிலான இந்த விவகாரம் என்பது ரொம்ப நாளா நடக்குது, பல மாநிலங்கள்ல இந்த விவகாரம் இருக்கு, இப்படித்தான் அவங்க ஆரம்பிக்கிறாங்க.
ம்.
ஆகவே இது தொடர்பாக நாங்க யோசிச்சோம். இப்ப இந்த மாநிலத்துக்கு வருவோம், தமிழ்நாடு.
ம்.
இது என்ன கூத்தா இருக்கு? ரெண்டாவது தடவை நிறைவேற்றிய மசோதாக்கள் அந்த 10 கொண்டு போய் இவர் ஒப்புதல் கொடுக்கணும், ஒப்புதல் தராம கொண்டு போய் குடியரசுத் தலைவருக்கு அனுப்புறதுக்கு எந்த அதிகாரமும் இவருக்கு இல்லை என்று தெளிவா சொல்றாங்க.
ம். ம்.
ஆகவே இது பிற மாநிலங்களுக்கும் பொருந்தத்தான் செய்யும். ஆனால் உங்களுக்கு தெரியும், இந்த நீதிமன்றத்தை பொறுத்தவரையிலையும் ஒரு சில விஷயங்கள்ல சில நேரங்கள்ல அந்த நீதிபதிகளுடைய மனோநிலை, அவங்களுடைய சிந்தனை, அவங்க சட்டத்துக்கு தருகிற வியாக்கியானங்கள் பொறுத்து ஏதேனும் சில மாறுதல் வரக்கூடும்.
ம். ம். ம்.
ஆனால் இந்த தீர்ப்பு என்பது நிச்சயமா அடிப்படையா இருக்கும்.
ம். ம்.
இதுல அனைத்து தீர்ப்புகளுக்கும் இந்த விஷயத்தை பொறுத்தவரையில கவர்னருக்கும் மாநில சட்டமன்றத்துக்கு நிறைவேற்றிய மசோதாக்களுக்கு இடையிலான இந்த உறவு இருக்கு பாருங்க, இதை பொறுத்து இதான் அடிப்படை.
ஓகே. ம்.
இதை பொறுத்தவரையில இந்த தீர்ப்பு என்பது எல்லா வழக்குகளுக்கும் எல்லா மாநிலங்கள்லையும் வந்து ஒரு முக்கியமான பங்கை ஆற்றும். நிச்சயம் சொல்லும் தீர்மானகரமான பங்கை ஆற்றும். ஏன்னா இந்த தீர்ப்பை மீறி போகணும் என்றால் அந்த அளவுக்கு வலுவானதாக அந்த குறிப்பிட்ட விஷயம் இருக்கணும்.
ம்.
அது எதிர்காலத்துல எப்படி நடக்கும், எந்த மாநிலத்தில் எப்படி நடக்கும் என்றெல்லாம் நான் சொல்ல தயாரா இல்ல. என்னை பொறுத்த வரையில மாநிலத்துக்கு கிடைத்த மிகப்பெரிய வெற்றி, ஒட்டுமொத்த இந்தியாவுக்குரிய மாநில உரிமை விஷயத்துல உச்ச நீதிமன்றம் தந்திருக்கக்கூடிய ஒரு மிக மிக முக்கியமான தீர்ப்பு.
ம். ம்.
இந்த தீர்ப்புக்கு ஒரு மகத்தான பங்கு எதிர்காலத்தில் உண்டு. இந்த அளவுக்கு நிச்சயமாக நாம சொல்லலாம்.
ஒரு மாநிலத்தினுடைய ஆளுநர் வெளிப்படையாக ஒரு பொது நிகழ்ச்சியிலேயே நான் வந்து இந்த மசோதாவிற்கு நான் கையெழுத்திட மாட்டேன், ஒப்புதல் தர மாட்டேன் அப்படின்னு சொல்லி பிரகடனப்படுத்த முடியுது. நீட் விவகாரத்துல அவர் வந்து பேரன்ட்ஸ் மீட்டிங்ல வந்து இந்த மாரி பேசினாரு. சோ இந்த மாதிரியான ஆளுநரினுடைய அதிகாரத்துக்கு மீறி சில பேச்சுக்கள்லாம் வெளிப்படுத்துறாங்க இல்லையா? சோ கான்ஸ்டிடியூஷன வந்து மதிக்காத விதமாக, இவைகளுக்கெல்லாம் வந்து ஒரு ஒரு பதிலடி குடுக்கும் விதமாக இந்த தீர்ப்பு அமைஞ்சிருக்கா?
இல்ல, இந்த பேச்சுக்கள் குறித்தெல்லாம் இந்த தீர்ப்புகள்ல அந்த வழக்குல பேசப்பட்டதா, அதாவது ஆளுநருடைய இத்தகைய பொது பேச்சுக்கள் குறித்தெல்லாம் பேசப்பட்டுச்சான்னு எனக்கு தெரியல.
ம்.
இதுவரைக்கும் தீர்ப்புடைய மிக முக்கியமான பகுதிகள் எல்லாம் ஒரு முக்கியமான ஆங்கில ஏட்டுல வந்திருக்கு, அதை பூரா நான் படிச்சேன்.
ம்.
அதுலயும் இந்த பேச்சுக்கள் பத்தி இல்லை. ஆனா அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, உங்களுக்கு வந்து வீட்டோ பவர் கிடையாது.
ம்.
அதாவது ஒரு சட்டமன்றம் நிறைவேற்றிருச்சுன்னா அந்த மசோதாவை ஏற்க மாட்டேன் என சொல்லுகிற வீட்டோ பவர் உங்களுக்கு அரசியல் சாசனம் வழங்கல.
ம்.
வழங்குனா அது ஜனநாயக விரோதம், நாடாளுமன்ற ஜனநாயக முறைமைக்கு அது துரோகம்.
ம்.
ஆகவே அப்படி வழங்கலை என்பதை கவனியுங்கள்ங்கிறாங்க. மாறாக வீட்டோ பவர் இல்ல, மூணே மூணு வாய்ப்பு தான் உங்களுக்கு தர்றாங்க. ஒண்ணு, சட்டமன்றம் நிறைவேற்றிய மசோதாவுக்கு ஒப்புதல் தாங்க, இல்லாட்டி திருப்பி அனுப்புங்க ஆட்சேபனையோடோ இல்லாமலோ, அல்லது இது வந்து மத்திய அரசும் கவனிக்க வேண்டிய விஷயம் என்றால் ஜனாதிபதிக்கு அனுப்புங்க. இந்த மூணு தான்.
ம்.
அடுத்து அரசியல் சாசனம் தெளிவா என்ன சொல்லுது, அதே மசோதாவை ரெண்டாவது தடவை வந்து நிறைவேற்றி அனுப்புனா நீங்க வந்து ஒப்புதல் கொடுத்து தான் ஆகணும். இதுக்குள்ளதான் முற்றிலுமாக நிராகரிக்கிற அதிகாரம்ங்கிற அந்த வீட்டோ பவர் உங்களுக்கு கிடையாதுன்னு சொல்லிவிட்டாங்க தெளிவாக.
ம். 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 ம்.
ஆக அப்படி இருக்கும்போது நான் வந்து தரமாட்டேன் அப்படின்னு சொல்லி ஒரு பொது இடத்துல பேசுனதுனால அதெல்லாம் ஒண்ணு ஏடுபட போய். இன்னொரு மிக முக்கியமான வாக்கியம் அந்த தீர்ப்புல என்ன இருக்குன்னா, இந்த 10 மசோதாக்களை ரெண்டாவது தடவை சட்டமன்றம் நிறைவேற்றியும் அது வந்தும் அதுல ஒப்புதல் தராம இழுத்தடிச்சு கட்ட கடைசியா நெருக்கடி வந்த உடனே நீங்க போய் ஜனாதிபதிக்கு அனுப்பியிருக்கீங்க, it is இல்லீகல்ங்கிற வார்த்தையை பயன்படுத்தியிருக்காங்க.
ம். ம்.
It is not legal என்று இப்படி ரெண்டுல ஒண்ண போட்டிருக்காங்க.
ஓகே.
இப்ப சட்டவிரோதமான செயல்ல ஒரு கவர்னர் ஈடுபட்டிருக்காருங்கய்யா.
ம். இப்ப
கேவலம் இல்லையா ஒரு ஆளுநருக்கு?
இல்ல முடிச்சிடறேன். கேவலம். இல்ல கொஞ்சமாவது வெட்கமான சூடு சொரண இதுல ஏதாவது ஒன்று இருந்தால் உங்களுடைய செயல் சட்ட விரோதமானது, நீங்க ஒப்புதல் தராவிட்டாலும் நாங்க தர்றோம்யா, எங்களுக்கு இன்னொரு அதிகாரம் இருக்காதே அரசியல் சாசனத்துல, அதன் அடிப்படையில் தர்றோம்னா அவர் ராஜினாமா பண்ண வேணாமா?
ம். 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 ம்.
மிஸ்டர் ரவி, rn Ravi தனது பதவியை கொஞ்சமாகிலும் வெட்கமான சூடு சொரணை இருந்தா இந்நேரம் ராஜினாமா செஞ்சிருக்கணுங்கிறேன்.
ம். ம்.
ஆகவே அதுபடி செய்வாரா இல்லையான்னு தெரியல. ரொம்ப இயல்பான விஷயம். அந்த காலத்துல எல்லாம் உச்ச நீதிமன்றம் வந்து தலையில கொட்டினா அதுக்காகவே ஐயோ ரொம்ப அசிங்கமா போச்சு ராஜினாமா பண்ணதெல்லாம் கடந்த காலத்துல உண்டு.
ம்.
இது பயங்கரமான தீர்ப்பு. நான் பயங்கரமான வார்த்தை சும்மா இதா சொல்லல.
ம்.
எங்க கவர்னர் கையெழுத்து போடாமலே நீங்க கையெழுத்து போட்டதா நாங்க சொல்றோம்னா ஒரு கவர்னருக்கு எவ்வளவு அசிங்கம். இதை விட ஒரு அசிங்கம் வேற ஒரு கவர்னருக்கு வந்துச்சான்னு எனக்கு தெரியல. ஏன் ராஜினாமா பண்ணிருக்கணுங்கிறேன் நான்.
ம். இப்ப என்ன சார், இப்போ நீங்க குறிப்பிட்டிருந்தீங்க. 142 அந்த அதிகாரத்த ஸ்பெஷல் அதிகாரத்த பயன்படுத்தி உச்சநீதிமன்றமே குடுக்குது அந்த மசோதாக்கு ஒப்புதல் அப்படின்னா, இந்த தவறு வந்து திரு ஆளுநர் rn Ravi அவர்கள் வந்து இது முதன்முறையா செய்யல. ஏற்கனவே எழுவர் விடுதலையிலே இதே மாதிரியான போக்கை தான் வந்து ஆளுநர் அவர்கள் வந்து கடைபிடித்தத பார்க்கிறோம். தொடர்ந்து அ தேர்ந்தெடுக்கப்பட்ட மாநில அரசாங்கத்திற்கு வந்து அவர் வந்து மதிப்பளிக்கிறது இல்ல. அந்த மசோதாக்களுக்கு வந்து அவர் வந்து மதிப்பு குடுக்கிறது இல்லங்கிற பார்க்கும் பொழுது, ஆளுநர் மீது ஏதேனும் நடவடிக்கை எடுப்பதற்கு அல்லது அவர் மீது துறை ரீதியான நடவடிக்கை எடுப்பதற்கு அரசியலமைப்பு சட்டம் அது எதற்கும் அது வந்து வழிவகை குடுக்கல. அவருக்கான அந்த பாதுகாப்பு ஒரு கேடயம் வந்து இந்த அரசியலமைப்பு குடுக்கிறது அப்படின்னு சொல்லியும் குறிப்பிட்றாங்க.
இருக்கு.
சோ அப்ப ஜஸ்ட் ஒரு அறிவுறுத்தல் மாதிரியோ அல்லது ஒரு பேரளவில் ஒரு கண்டனம் மாதிரி தான் குடுக்க முடியுமா? அப்படி குடுக்கும் பட்சத்துல வந்து இது மாதிரியான தவறுகள் மீண்டும், மீண்டும், மீண்டும் நடக்கும் இல்லையா? இப்ப இப்படி ஒரு தீர்வு அழகிய தீர்ப்பு வந்திருக்கு. அரசியலமைப்பு சட்டத்துல எந்த காலக்கெடுவும் இல்ல. ஆனா அறிவுறுத்திருக்காங்க நீதியரசர்கள் 1 மாதத்திலிருந்து 3 மாதம் வரைன்னு. இனி இதே மாதிரியான ஆட்சேபனை கொண்ட மசோதாக்கள் வருங்காலத்தில் வரும் பட்சத்தில் அவர்கள் கிடப்பில் போடுவதற்கும் வாய்ப்பு இருக்கிறதா இல்லையா?
அதாவது இதுக்கு மேல வந்து ஒருத்தரை கண்டிக்க முடியாதுங்க. நான் முதல் பகுதியெல்லாம் பார்த்துக்கிட்டே வந்தேன்.
ம்.
அதுல பூராமே கண்டனமா தான் சொல்லிட்டு இருந்தாங்க.
ம்.
இவருக்கு ஏதேனும் அதிகாரம் இருக்கா? 3 வாய்ப்பை தவிர வேற ஒண்ணும் இல்லையே, எப்படி நிறுத்தி வச்சாரு? ரெண்டாவது தடவை அனுப்பின மசோதாக்களை பிறகு அதை கொண்டு போய் ஒண்ணு அனுப்புறதா முதல்ல ஜனாதிபதிக்கு அனுப்பியிருக்கணும். நீங்க அதைத்தான் கேட்கறாங்க. 3 வாய்ப்புனா ஒண்ணு ஒப்புதல் கூட, இல்லாட்டி திருப்பி அனுப்பு, இல்லாட்டினா அப்பவே ஜனாதிபதிக்கு அனுப்பியிருக்கணும். நீ திருப்பி அனுப்பிட்டு திருப்பி அனுப்புனதை ரெண்டாவது தடவை அவங்க சட்டசபை நிறைவேற்றினா அதை கொண்டு போய் ஜனாதிபதிக்கு அனுப்புனா அதைத்தான் அவங்க சொல்றாங்க, இது சட்ட விரோதம் அப்படின்னு.
ம்.
இதுக்கு மேல ஒரு ஆளுநருக்கு அசிங்கம் உண்டா?
ம்.
இது வந்து பெரிய படிப்பினை. இது ஒரு பெரிய படிப்பினை. நீங்க தம்பி சரியா குறிப்பிட்டது போல கவர்னர் மீது வழக்கு தொடுக்க முடியாது. அப்படி ஒரு பிரிவு அங்க இருக்கு அரசியல் சாசனத்துல. ஆகவே இவரை வந்து மேற்கொண்டு எதுவும் உச்ச நீதிமன்றம் அவரை வந்து எந்த வகையிலும் தண்டிக்க முடியாது, கண்டிக்கத்தான் முடியும். கண்டிச்சுட்டாங்க. கண்டிச்சது மட்டும் இல்ல, நீ செய்யாட்டி என்னையா நாங்க செய்யறோம் பார் என்று சொல்லி அசிங்கப்படுத்திட்டாங்க. இனி பயப்படுவாங்க, இனி பயப்படுவாங்க ஒவ்வொரு ஆளுநரும். இனிமேலாவது பயப்படணும். ஏன்னா வரக்கூடிய ஆளுநர்கள் சங்கிகளை போட்டு அவங்க என்ன வேணாலும் செய்வாங்க. ஆனா இனிமேல் பயப்படணும். ஆகவே இது ஒரு மிக மிக அருமையான முன்னுதாரணம். வந்து எதிர்காலத்துக்கு இன்றைய ஆளுநருக்கு வந்து இது மூக்கறுப்பு, இன்னும் அந்த வார்த்தையை பயன்படுத்த விரும்புறேன். இதை விட ஒரு அசிங்கம் வேற இருக்க முடியாது. அவர் ராஜினாமா பண்ணணும். இப்ப என்னுடைய இன்னொரு மிக முக்கியமான கவலையை நான் குறிப்பிட விரும்புறேன். இப்ப இந்த மாநிலங்களை, தான் ஆளாத மாநிலங்களை அடக்கி ஒடுக்குவதற்கு ஆளுநர்கள் அப்படி ஒரு நிலைப்பாடு எடுத்து தான் இந்த விளையாட்டுலாம் காமிச்சாங்க. இப்ப ஆளுநர்கள் அவங்க அதிக முக்கியமான விளையாட்டு எதுல செய்ய முடியும்? இந்த மசோதாக்கள் விவகாரத்துல தான். அப்படின்னா சட்டமன்றமே கிட்டத்தட்ட முடங்கி போற மாதிரி, நீ என்ன வேணாலும் நிறைவேற்றி அனுப்பு, நான் கையெழுத்து போட மாட்டேன் ஐயா அப்படின்னு கிண்டலா உட்கார்ந்து பேசுறதுதான். அதுதான் நடக்கும். இனி அப்படி முடியாது என்றால் இவங்க என்ன செய்வாங்க நான் எதிர்பார்க்கிறேன்டா, ஆளுநருடைய அதிகாரத்தை அதிகப்படுத்துகிற வகையில் அரசியல் சாசனத்தை திருத்த முடியுமா என்று யோசிப்பார்கள். இங்க இவங்களை லேசா நினைக்காதீங்க. அப்கோர்ஸ் அதுக்கான பலம் இப்ப இருக்கா இல்லையான்னு தெரியல, அல்லது பலத்தை அவங்களால உருவாக்க முடியுமா என்றும் எனக்கு தெரியல. ஆனா அவங்களுடைய சிந்தனையில இப்ப எப்படி இருக்கு தெரியுமா? உங்களுக்கு சங்கிகளை பத்தி மனசுல வச்சுக்கோங்க, அவங்களுக்கு இந்த மாநிலங்களே பிடிக்காது. RSS உடைய கோட்பாடு என்பது இந்தியாவுக்கு ஒற்றை ஆட்சி முறை தான் வேண்டும். அதை பத்தி 56லயே குருஜி கோல்வால்கர் தெளிவா எழுதியிருக்காரு, இந்தியாவுக்கு தேவை ஒற்றை ஆட்சின்னு ஒரு கட்டுரை. அது சிந்தனை கொத்து நூல்ல இருக்கு. அதே கோட்பாடை 52 ஜனசங்க தேர்தல் அறிக்கையில இருக்கு, 57 ஜனசங்க தேர்தல் அறிக்கையில இருக்கு, 62, 67 4 முதல் தேர்தல்கள்ல பூரா இருக்கு. அதுக்கப்புறம் நான் ஒரு கட்டுரையில எடுத்து கொடுத்துருக்கேன் ஆதாரபூர்வமா. ஆகவே அன்றைய, ஏன்னா இப்ப பின்னாடி வர வர என்ன பச்சையா அப்படி போட்டுக்கல, ஆனா அன்றைய ஜனசங்கம் ஓப்பனா நாங்க இந்த மாநிலங்களே ஏற்றுக்கொள்ளல, இந்த நாட்டுக்கு தேவை ஒற்றையாட்சி முறைதான் என்று அவங்க சொன்னவங்க அவங்க. இப்ப அப்படி சொல்ல முடியாது, அல்லது ஒண்ணுமே போக போக ஒரே நாடு ஒரே தேர்தல் அதை நோக்கித்தான். இடையில இந்த கவர்னர்களை வச்சு இந்த மாநில அரசுகளை கட்டுப்படுத்துவது, தான் ஜெயிக்க முடியாத மாநிலங்களை என்றுதான் அவங்க திட்டமிட்டு செயல்பட்டாங்க. ஏன்னா இது ஒரு மாநிலத்துல மட்டும் பண்ணலையே, எல்லா மாநிலங்களையும் பல வகையில. ஆனா இதே மாதிரி தான். இனி முடியாது, மசோதா விஷயத்துல முடியாது என்றால் அரசியல் சாசனத்தையே திருத்தணும், மாநிலங்களின் அதிகாரத்தை மேலும் பறிக்கணும், பறிச்சு கவர்னர்கிட்ட கொடுக்கணும். ஆக கவர்னர் மூலமாக தங்களுடைய கோட்பாட்டை ஒரு மாநிலம் தோற்கடிக்கலாம், தேர்தலில் தங்களுடைய கட்சியை தோற்கடிக்கலாம், ஆனால் தங்களுடைய கொள்கை தான் நடப்புல இருக்கும் கவர்னர் மூலமாக. இப்படிலாம் கொண்டு வர பார்ப்பாங்க.
ஆகவே அந்த ஆபத்திற்கு கவனமா இருக்கணும் நாட்டு மக்களும் ஜனநாயக சக்திகளும்.
ம், ம்.
ஏன்னா இவங்களுடைய வேலைகள்லாம் அப்படி இருக்கும். ஆகவே இது ஒரு மிக முக்கியமான தீர்ப்பு, ஒரு நல்ல தீர்ப்பு. இந்த தீர்ப்பு இன்றைக்கு இயல்பா நடப்புக்கே வந்தது மாதிரி, அது வந்து நிறைவேற்றப்பட்டதாகவே கையெழுத்து போட்டதாகவே வச்சுக்கோங்கன்ட்டாங்க.
ம்.
அதனால இந்த பதிவுகள் மிக முக்கியம். அந்த மசோதாக்களை பல பல்கலைக்கழகங்கள் சம்பந்தப்பட்டது. அந்த பல்கலைக்கழகங்கள்ல வேந்தர் வந்து வேறு சில பல்கலைக்கழகங்கள்ல ஆதி காலத்துல இருந்து போட்ட ஏற்பாடு வேந்தராக ஆளுநர் இருப்பார் தமிழ்நாட்டுல.
ம், ம். ம், ம், ம்.
இப்ப இந்த பல்கலைக்கழகங்கள்ல ஆளுநராக முதலமைச்சர் இருப்பாரு.
ம்.
சாரி,
முதலமைச்சர் தான்.
துணைவேந்தர்,
வேந்தராக துணை முதலமைச்சர். ம்.
வேந்தராக முதல்வர் இருப்பாரு.
முதல்வர். ம்.
இணைவேந்தராக ஏற்கனவே உள்ள ஏற்பாடு கல்வி அமைச்சர் இருப்பாரு.
ம், ம், ம்.
துணைவேந்தர் நியமிக்கப்படுவார்.
ம்.
அப்ப வேந்தராக இதுவரைக்கும் ஆளுநர் இருந்தார் என்பதை இது காலி பண்ணுது சில முக்கியமான பல்கலைக்கழகங்கள்.
ம், ம். ம், ம், ம்.
அப்ப சான்சலராக வேந்தராக இனி முதலமைச்சர் தான்.
ம்.
இது செயல்படுத்தும் பொழுது நமக்கு வந்து ஒரு பெரிய ஒரு உற்சாகம் கிடைக்கும். ஐயா மாநிலங்கள் என்று அவற்றுக்கு உரிய உரிமை தான் கேட்கிறோம், ஒன்னும் அதீதமா கேட்கல.
ம், ம். ம், ம்.
அரசியல் சாசனம் வழங்கியதை கேட்கிறோம். அதை பறிக்க பாக்குறானுங்க மறைமுகமா பின்புற வாசல் வழியாக கவர்னர் வச்ச அது ஒளியுதியா? நீ சட்டமன்றம் தான் ஏன் தலையாயது?
ம், ம்.
அது நிறைவேற்றினால், நிறைவேற்றினதை மசோதாவை திருப்பி அனுப்பினதை அதையும் நிறைவேற்றினால் அது சட்டம் தான் என்கிற ஒரு முக்கியமான ஒரு அம்சம் இதுல வெளிப்பட்டிருக்கு.
ம். நிச்சயம். ம்.
இது ஒரு நல்ல கூறு நம்முடைய அரசியல் வாழ்விலேயே. ஆகவே உச்ச நீதிமன்றத்தை பாராட்டும்.
நிச்சயமா சார். நம்ம குறைந்தபட்ச நம்மளுடைய உரிமையை தான் நம்ம வந்து நம்ம கோரி இருக்கிறோம் உச்சநீதிமன்றத்தில. அது நமக்கு வழங்கியிருக்கக்கூடிய தீர்ப்பு வரலாற்று சிறப்பு மிக்க தீர்ப்புன்னு நீங்க குறிப்பிட்டிருக்கீங்க. மேலும் ஒரு அபாயத்தையும் வந்து நீங்க ஜனநாயக சக்திகளுக்கும், மாநில சுயாட்சி பேசக்கூடிய ஒவ்வொரு மாநிலத்திற்கும் நீங்க வந்து எச்சரிக்கையாவும் சொல்லியிருக்கீங்க. இந்த பிஜேபி அரசு ஆளுநருடைய அதிகாரத்தை உயர்த்தக்கூடும் அப்படின்ற ஒரு அபாயத்தையும் வந்து நீங்க இந்த நம்முடைய நேயர்களுக்கு வந்து தெரிவிச்சிருக்கீங்க. இந்த தீர்ப்பு சம்பந்தமாக பல்வேறு கருத்துக்களுக்கு மிக தெளிவான உங்களோட பதிலை கூறியமைக்கு மிகுந்த நன்றிகள் சார்.
நன்றி தம்பி.
நமது ETamil News சேனலில் உங்களது பொருட்களை வெறும் 500 ரூபாயில் விளம்பரம் செய்ய வேண்டுமா? தொடர்புக்கு 7806942275 தொடர்பு கொள்ளுங்கள்.